இப்போ அப்துல்லாங்கிறவர் இறந்து போனார். அப்துல்லா எத்தனை வருஷத்தில் இறந்தார்? 70 வருஷத்தில் இறந்து போனார். சரி, அப்துல்லா இந்த உலகத்தில் எவ்வளோ வருஷம் வாழ்ந்தார்? 70 வருஷம் வாழ்ந்தார், இறந்து போயிட்டார், முடிஞ்சு, கதை முடிஞ்சு. இப்போ வேறு உலகத்துக்கு போயிட்டார், அதாவது ஆகிறதுக்கு போகிறார், இன்னொரு மறுமை உலகத்துக்கு போகிறார். அந்த ஊரில் இப்போ போகக்கூடிய இடத்துல எவ்வளோ காலம் அவர் இருப்பார்? அப்துல்லா இருப்பார். கருவறையில் 10 மாதம் இருந்தார். அதற்கு முன் வாப்பாவுடைய முதுகந்தண்டில் கொஞ்ச நாள் இருந்தார், முதுகந்தண்டிலும் இருந்தார் ஒரு குறிப்பிட்ட காலம். பின் கருவறையில் 10 மாதம் இருந்தார். இந்த உலகத்தில் வந்து 70 வருடம் இருந்தார். இப்பொழுது போய்விட்டார் இன்னொரு உலகத்திற்கு. அந்த உலகத்தில் எத்தனை வருஷம் இருப்பார்? 100 வருஷம் இருப்பாரா? இருப்பார். 1000 வருஷம் இருப்பாரா? இருப்பார். லட்சம் வருஷம் இருப்பாரா? இருப்பார். கோடி வருஷம் இருப்பாரா? இருப்பார். ஏன் அங்கிருந்து எங்கேயும் போக முடியாது, அங்கே தான் இருக்கணும். அங்கிருந்து எங்கேயும் போக முடியாது, அங்கே தான் இருக்கும். அது குரான்ல எல்லாம் சொல்லிட்டான், இன்ன யௌமன் இந்த ரப்பிக்க கல்ஃபி சனத்தின் மாத்த உத்தூன். ஆகிரத்துடைய மறுமையினுடைய ஒரு நாள் இந்த உலகத்துடைய 1000 வருஷத்துக்கு சமம்ட்டான். இந்த உலகத்தில் 1000 வருஷம் பாஸ் ஆனால் ஆகிரத்தில் மறுமையில் ஒரு நாள் பாஸ் ஆகும். அப்போ எத்தனை கோடி வருஷம் ஆனாலும் அங்கே தான் அங்கே இருந்தா அவனை. இப்போ சொல்லு, அப்துல்லாவுக்கு துனியாவில் வயசு 70ன்னு தெரிஞ்சு போச்சு, ஏன்னா இறந்துட்டார். இவரை ஆகரத்தில் எவ்வளோ காலம் வாழ்வார், வயசு என்னப்பா இருக்கும் ஆகரத்தில், அது தெரியவே தெரியாது. எப்படி இவருக்கு மறுமையினுடைய ஆயுஷ் தெரியவே இல்லை ஆயுள், ஆனால் உலகத்தினுடைய ஆயுள் தெரிஞ்சு போச்சு 70 வருஷம்னு. மறுமையினுடைய ஆயுள் தெரியவே இல்லை எத்தனை வருஷம்னு. அது போலதான் உலகத்தினுடைய நெருப்பு இத்தனை டிகிரி என்று சொல்லலாம், ஜஹன்னத்துடைய நெருப்பு எத்தனை டிகிரி என்று சொல்லவே முடியாது. அப்புறம் அவ்வளோ பெரிய உஷ்ணம் அது இருக்கும் பொழுது அதில் தான் துளி எடுத்து வந்து அத்தனை தடவை கழுவி வந்த போதில் இந்த நிலைமை. நாம் இந்த நெருப்புக்கே பயப்படுறோம்னா பின் அந்த நெருப்புக்கு எப்படி பயப்படணும்? அது பயப்படும்படி அல்லாஹ் குர்ஆன்லேயே சொல்லிட்டான். வத்தகுன் நாரல்லதி வக்கூதுஹன் நாஸ் வல் ஹிஜாரா.